Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், விஜயகாந்த் தயாரித்து அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் மொத்தம் 8 படங்களை தயாரித்திருக்கிறார். தனது மைத்துனர் எல்கே சுதீஷ் பெயரில் இந்த படங்களை தயாரித்துள்ளார். அதில் 2 படங்கள் மட்டுமே நன்றாக ஓடி நல்லா வசூல் பெற்றிருக்கிறது. மற்ற படங்களெல்லாம் சுமாராகவே ஓடி ஓரளவு லாபம் கிடைத்தது. இப்பொழுது விஜயகாந்த் தயாரித்து அதிக லாபம் கொடுத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் வல்லரசு. விஜயகாந்த் தேவயானி நடித்த படம். என் மகாராஜன் இயக்கிய படம். இந்த படம் ஒரு சூப்பர் ஹிட் படமாக அமைந்தது. 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து எங்கள் அண்ணா. விஜயகாந்த் நமிதா நடித்த படம். சித்திக் இயக்கிய படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் பெற்றது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் கிடைத்தது. இந்த படத்தில் பிரபுதேவா, பாண்டியராஜன், வடிவேலு, மணிவண்ணன் என்ற நட்சத்திர பட்டாளங்கள் நடித்திருந்தனர். இந்த படமும் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபத்தையே கொடுத்தது. மேலும் நரசிம்மா, சுதேசி, தென்னவன் போன்ற படங்களெல்லாம் விஜயகாந்த் தயாரிப்பில் வந்ததுதான். அந்த படங்களெல்லாம் ஓரளவு சுமாராகவே ஓடியது. ஆக விஜயகாந்த் தயாரித்த படங்களில் இந்த 2 படங்கள் மட்டுமே நன்றாக ஓடியிருக்கின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.